வாமனையும் தான் வென்று ஈஸ்வரா வாவா. ஓம் சிவாய நம வாய நம சிவாய நம சிவாய நம ஓம் சௌம் சிவாய ஓம் ஓம் சிவாய நம. இப்பொழுது அசமுகி படலம் அடுத்த ஒரு படலத்தை பார்க்க இருக்கிறோம். இப்போ இது பக்கம் இந்திரன் இப்போ சிவபெருமானை பார்க்க காத்துருக்கார். அந்த பக்கம் இந்திராணிக்கு துணையாக ஐயனார் இருக்கிறார். இதுவரை பார்த்தோம். இப்பொழுது அசமுகி படலம் என்கிற ஒரு படலத்தை பார்க்க இருக்கிறோம். கொடியவளாகிய அசமுகி இந்திராணியை கண்டு தன் தமையனுடன் வாழ அழைப்பதை சொல்லுகிறது தான் இந்த படலம். இப்போ இந்திராணி சீர்காழியில் உள்ள பூஞ்சோலையில தவம் செய்கிறாங்க. இந்திராணியை விட்டு என்றும் பிரியாமல் வாழ்ந்த ஒப்பற்ற அவளது கணவன் திருமாலாலும் பிரம்மனாலும் அறிய இயலாத ஓங்கார வடிவமுடைய முதற்கடவுளாகிய சிவபெருமான் அவர் இருக்கிற அந்த கைலை மலைக்கு போயிட்டார். அதனால பிறகு இந்திராணி முறையாக பெண்கள் வணங்கிட சில காலமாக பழக்கப்பட்ட சீர்காழி என்னும் தலத்தில் உள்ள பூஞ்சோலையில் தவம் செய்ய வந்தாள். நீங்காது உரை தனி நாயகன் நெடுமால் அயன் உணரா ஓங்கார முதல் பண்ணவன் உரையும் கிரி செல்ல பாங்காய் அணங்கினர் போற்றிட பயில் காழி வனத்தில் பூங்காவனம் தனிலே சசி இருந்தே தவம் புரிந்தாள். இப்போ வானுலகை அரசாட்சி புரியும் இந்திரன் தன் மனதிலே நினைத்துள்ள மேன்மையான செயல் முற்று பெற்று திரும்பி வருவான் என்று தவம் செய்து கொண்டு வந்தாள் அம்மா இந்திராணி. அவனை காணவில்லை. அதனால வருதலுக்குரிய காலம் பலமாக நீண்டு சென்று கொண்டே இருக்கிறது. நாள்தோறும் தன் உடலின் அழகு குறைய குறைய மெலிவடைந்து விட்டாள் என்று சொல்கிறார். சேனாடு புறக்கின்றவன் சித்திடுகின்ற சிந்தித்திடுகின்ற மானாகிய வினை முற்றுற வருவான் தவம் புரிவாள் காணால் அவன் வருகின்றது காலம் பல தொலைய நாள்தோறும் தன்மேனியின் நலம் மாழ்குற மெலிவாள் என்று சொன்னார். அடுத்ததாக அசமுகியின் இயல்புகள் என்னன்னு பார்ப்போம். இப்போ சிறந்த இசைப்பாட்டினை போல ஒலிக்கும் வண்டுகள் எல்லாம் பாடும் கூந்தலையுடைய இந்திராணி தன் கணவன் இந்திரனின் பிரிவால் மனம் வருந்தினான். துடிப்புடன் தவம் செய்கின்றாள். அப்படியெல்லாம் கணவன் இல்லாத நேரத்திலே இப்படி தவம் புரிந்து துன்பப்பட்டு கொண்டிருக்கிறாள். கடல் சூழ்ந்து இந்த உலகத்தில் வாழ்கின்ற சூரபன்மனுக்கு தங்கச்சி ஒத்தி இருக்கிறாள். அவ பேர் அசமுகி. தன்னை பல இளைஞர்கள் கூடினாலும் சிறிதும் தளர்ச்சி அடையாத பெண்ணாக இருக்கிறாள். கொலையார் இசையலி பாடிய குழல் இந்திரன் பிரிவால் உரைய உலையா மனம் பதையாத்தவத்து உரைகின்றதோர் அளவில் வலையார் கலி உலகம் தனில் வாழ் சூர பன்மாவுக்கு இளையார் பலர் இளையார் புணர்ந்தாலும் சிறிது இளையாள் என்று இந்த அசமுகியை பற்றிய கருத்தை சொல்லுகிறார். அதனால் ஆண்களோடு பல தொடர்பு வைத்துக் கொண்டிருக்கிறாள்.
என்று அவள் ஒரு தவறான ஒரு பெண் என்ற ஒரு கருத்தை இங்கே சொல்கிறார்கள். பெருங்கடலை போல காமம் என்னும் நோய் சுடுவதால் அழிகின்றவள், ஆடவர் எவரையும் வன்மையுடன் அழைத்தும் தழுவும் இழிவான பண்புடையவள், மேக கூட்டங்கள் முழங்குவது போல பேசும் கடுஞ்சொல் உடையவள், இவள்தான் அசமுகி என்று அவளை பற்றி ஒரு அடையாளம் சொல்கிறார்கள். கழிகின்றதோர் கடலே புரை காமம் தெருநோயால் அழிகின்றவள் எவர்தம் மையும் வலிதே பிடித்து அணையும் இழிகின்றதோர் இயல்பால் முகில் இனம் வாய் திறந்து எனவே மொழிகின்றதோர் கடியால் அசமுகி என்பதோர் கொடியாள் என்று சொல்றார். அவள் பொறுமை, கருணை, புகழ், மன அடக்கம், நாணம், நிலையான ஒப்பற்ற அறவழி, அழகு, அழிவற்ற கற்பு, இப்படி காவல் என்னும் பண்புகள் சிறிதும் இல்லாதவள். சரி, அதனால இந்த உலக மக்களுக்கு ஒரு சிறைவாசல் என கூறுமாறு திரிகிறாள். இதை பாட்டுல சொல்றாங்க. பொறை இல்லவள், அருள் இல்லவள், புகழ் இல்லவள், சிறிதும் திரை நிறை இல்லவள், நான் இல்லவள், நிற்கின்றதோர் அறத்தின் முறை இல்லவள், வடிவு இல்லவள், முடிவு இல்லதோர் கற்பின் சிறை இல்லவள், உலகோர்க்கு ஒரு சிறையாம் என திரிவாள் என்று சொன்னார்கள். அவள் நில உலகத்திற்கு கீழ் உள்ள உலகங்கள் எத்தனையோ அவை எல்லாவற்றையும் உயர்ந்த வானுலகில் வாழ்பவர்களின் உலகங்கள் எத்தனை இருக்கிறதோ அது எல்லாவற்றையும் அவற்றுக்கு பக்கத்தில் சூழ்ந்துள்ள உலகங்கள் எத்தனையோ அவை எல்லாவற்றையும் சுற்றி கொண்டு பழமையாக தான் வாழுகின்ற ஒரு ஊரை ஒரு நாழிகைக்குள் வந்து சேர்வாள். அவருடைய திறமை என்னன்னா, நில உலகத்தில் இருக்கக்கூடிய கீழே உள்ள உலகங்கள், வானுலகத்தில் உள்ள எத்தனை உல அத்தனை உலகங்கள், அதுக்கு பக்கத்தில் இருக்கிற உலகங்கள், இந்த எல்லா உலகத்தையும் சுற்றி கொண்டு பழமையாக தான் எந்த நினைக்கிறாளோ அந்த ஊருக்கு ஒரு நாழிகையில வரக்கூடிய ஆற்றல் பெற்றவள். ஏன்னா மாயை மகள் அல்லவா. கீழ் உற்றிடும் உலகு எத்தனை அவையாவையும் கிளந்ததோர் வாழ் உற்றிடும் உலகு எத்தனை அவையாவையும் ஆடே சூழ் உற்றிடும் உலகு எத்தனை அவையாவையும் சுற்றா ஊழ் உற்றிடுதன் ஊர்தனில் ஒரு நாழியில் வருவாள் என்று சொன்னார். அவள் பொய் பேசுவாள், திருட்டு இயல்புடையவள், குற்றம் பொருந்திய கல்லையும் இறைச்சியும் சாப்பிடுவாள், செருக்குடையவள், தவறு செய்பவள், கொலையையும் கைவன்மை உடையவள், கண்களால் தீப்பொறி சீதருபவள், பாவத்தின் தாயானவள், வஞ்சனை உடையவள், மனதிலே கோபம் கொண்டவள் என்று அவளுடைய பண்ப பண்புகள் எல்லாவற்றையும் சொல்லுகிறார். பொய்யுற்றவள், களவுற்றவள், புறையுற்றிடு கரைவூன் துய்யுற்றவள், கலியுற்றவள், சோர்வுற்றவள், கொலை செய் கையுற்றவள், விழியால் அழல் கால் உற்றவள், பவத்தின் மொய் உற்றவள், படிற்று படிற்று உற்றவள், முனி உற்றவள் மனதின் என்று அவளுடைய அந்த தீய பண்புகளை எல்லாம் அழகாக சொல்லிக் கொண்டிருக்கிறார் நம்முடைய சிவாச்சாரியார். ஆக இப்படிப்பட்ட பெண்தான் அவள் என்பதை சொல்லிவிட்டு அடுத்து சொல்றாரு, அவள் தலைமுடியிலே மிகுந்த நெருப்பு புகுந்தது போன்ற சிவந்த கூந்தல். இந்த கூந்தல் சிவப்பு எப்படின்னா நெருப்பு பூந்தா மாதிரி இருக்கும். எவருடன் போர் செய்தாலும் தோல்வியை அடைய மாட்டாள். உயரமான தூணி நின்று தோன்றி இரணியனின் உடலை பிளவுபடுத்தி அவனை உண்டு எழுந்த குடம் போன்ற வாயினை உடையவள். இரணியனே சாப்பிட்டா எப்படி வாய் பெருசா இருக்குமோ அந்த மாதிரி வாயினுடைய நரசிங்கத்திற்கு ஒப்பாவாள். அவளை கம்பேர் பண்ண நரசிங்கம் எப்படி இரணியனை கீழ்ச்சி சாப்பிட்டாரோ அந்த மாதிரி போன்றவள் என்று சொல்றார். பொங்கும் சிகை அழல் மைத்தலை புகுந்தால் என ஒளிரும் செங்குஞ்சியது உடையவாள் எவர் செரு செய்யினும் இடையால் துங்கம் கெழுதூணத்திடை தோன்றி கனகலை கனைமுன் பங்கம் படுத்து உயிர் உண்டெழு பகுவாய் அரி நிகர்வாள் என்று சொல்கிறார். இப்படி அவள் பெரிய சிங்கமுகமுடைய சிங்கமுகாசூரனுக்கும் தாரகாசூரனுக்கும் ஒப்பான வலிமை உடையவள். மாய வித்தை செய்தல் செயல்கள் செய்தலிலே பழக்கமுடையவள். கருமையான பெரிய மலை போன்ற உடலை உடையவள். வலிமை மிகுந்த யமனையும் வெல்லும்படியான வல்லமை உடையவள். நீர் நிறைந்த கடல்கள் ஏழினையும் ஒரு சிறிது கால அளவில் கடந்து செல்வாள் என்று சொல்கிறார். சீய பெருமுகம் தாரகன் நிகராகிய திரளால் மாய தொழில் பயில்கின்றவள் மணிமால் வரை புரையும் காயத்தவள் அடல் கூற்றையும் கடக்கின்றதோர் வழியால் தோய புணரிகள் ஏழும் ஓர் துணையிடல் கடந்திடுவாள் என்று. அதனால சிங்கமுகம் உடைய சிங்கமுகாசூரன் தாரகாசூரனுக்கு அவங்க அண்ணன் மாதிரி அவ ஈக்குவலான வலிமை உடையவள். மாய வித்தைகள் செய்வதில் அம்மா மாதிரி மாய வித்தை செய்வாள். அண்ணன்களை போல நல்ல வீரம் உடையவள். கருமையான மலை போன்ற உடல் வந்து மலை மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்ல, வலிமை மிகுந்த யமனையும் வெல்லக்கூடிய வல்லமை உடையவள். நீர் நிறைந்த கடல்கள் ஏழினையும் கால அளவிலே கடந்து செல்லுவாள் என்று அவருடைய பெருமையை அவருடைய அழைத்தார். சீய பெருமுகம் தாரக நிகராகிய திரளால் மாயத் தொழில் பயில்கின்றவள் மணிமால் வரை புரையும் காயத்தவள் அடல் கூற்றையும் கடக்கின்றதோர் வழியால் தோய புணரிகள் ஏழும் ஓர் துணையில் கடந்திடுவாள் என்று. இப்ப இந்த அசமுகி பூஞ்சோலைக்கு வர இப்ப என்ன பண்றான்னா, பெருமை பொருந்திட வாழ்கின்ற சூரபன்மனின் சுற்றம் முழுவதையும் வேருடன் அழிந்திடும் முறையில் வந்த ஊழ்வினையைப் போல சூலத்தினை ஏந்தி ஒப்பற்ற நிலையில் தொடர்ந்து வரும் துன்முகி என்னும் அசுர பெண்ணுடன் விடத்தினது வடிவம் என புகழுமாறு இந்திராணிக்கு பக்கத்துல பூஞ்சோலைக்கு வந்தார். ஆக சூரபன்மனின் சுற்றம் முழுவதும் வேரோடு அழிய போகுது. என்ன காரணம்? அது இவ்வளவு ஒரு காரணம். அதனால ஊழ்வினையை போல சூலத்தினை ஏந்தி வந்தால் ஒப்பற்ற துன்முகி என்னும் அசுர பெண்ணோடு விஷமே வடிவம் என்ன மாதிரி பெண்ணான அந்த அசமுகி இந்திராணி பக்கத்துல வந்து நின்றாள். இதை பாட்டுல சொல்றாரு, மாலுற்றிட வாழ் சூர பன்மாவினை சூர பன்மாவின் கிளை முழுதும் மூலத்தொடு முடிவித்திடு முறை ஊழ்வினை என்ன சூலத்தினை ஏந்தி தனி தொட துன்முகி உடனே ஆலத்தினது ஒரு வாம் என ஆங்குற்றனல் அன்றே. இந்த துன்முகி என்று சொல்லக்கூடிய அந்த பெண்ணோட கூட வராங்க அந்த அம்மா. நெடுந்தொலைவிலே வரும் பொழுதே காட்டிலே உள்ள பூஞ்சோலையின் அழகை பார்த்தால் இது நல்லா இருக்கே, இது மண்ணுலகில் இருக்கக்கூடிய சோலை இல்லையே, வானுலகில் உள்ள நந்தவனத்தை கொண்டு வந்து இங்கு இந்திரன் தான் வைத்திருக்கிறான் போல, இங்கு நான் கூறுகின்ற கூற்று தப்பாது என்று உரைத்து அசமுகி அங்கே இருந்தா. இந்த பூஞ்சோலை இங்க இருக்குது இல்லை, இது தேவலோகத்துக்கு ஒருவேளை இந்திரன் தான் செஞ்சிருப்பான் அப்படின்னு உட்கார்ந்துட்டான். காணின்றுள்ள பொழில் ஏர்தனை காணா நனி சேனாள் ஆ நன்று என வியவா புவி அமர் சோலை இது அன்றாள் வானின்றுள்ள வனத்தை கொடு வந்தே இவன் மழவான் தான் இன்று வைத்தான் இங்கு இது தப்பாது என நிற்பா. நின்னுட்டான். ஏடி இதனை பாரு என மிக குளிர்ந்த சோலையின் அழகை பார்க்கடலில் தோன்றிய கொடிய விடத்தை போல் ஒரு அசமுகி என்போல் சொன்னால், பக்கத்தில் இருக்க துன்முகியை பார்த்தா இதை பாருடி சுட்டி காட்டி மகிழ்ச்சி கலந்த ஆரவார ஒலியோடு அந்த சோலையின் கண் புகுமாறு வந்தாள். ஏலா இது காணா என ஈந்தன் பொழில் எழிலை ஆலாலம் அது எனவே வரும் அசமாமுகி என்பால் பாலான துன்முகி தன்னொடு பகராவது காட்டி கோலாலம் அது உடனே அது குறுகும்படி வந்தார். எப்படி அந்த அசமுகி என்பவள் இப்போ இந்திராணி இருக்கக்கூடிய அந்த சோலைக்கு வந்தார். அப்போ ஒப்பற்ற ஆட்டின் முகம் கொண்ட அசமுகி, அசமுகியினுடைய தோற்றம் எப்படி? ஆட்டின் முகம் கொண்ட தோற்றம். மனம் மிகுந்த குளிர்ந்த சோலையினை அடைந்து அங்குள்ள மரம் செடி கொடிகளின் கிளைகள் பூ மொட்டுகள் மலர்கள் இலை தழைகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தடையில்லாம இங்கு வாழ்பவர்களை காண்பேன் என்று எட்டு திசைகளிலும் சென்று தேடுதலுக்காக விரைந்து சோலையில் நுழைந்தாள். நுழைந்த உடனே இப்போ அங்கு இருந்த ஐயனாரின் படைத்தலைவனாகிய மாகாளன் என்பவன் இவளை பார்த்தான். அவன் மிகவும் தீயவளாகிய இவள் அசமுகி என்னும் பெயருடைய கொடியவளாவாளே, அசமுகி என்னும் பெயருடைய எதனை கண்டு இங்கு வருகின்றாள், இவள் எண்ணம் என்ன, இவளது இயல்பினை என்னை இவள் அறியாதவாறு மறைந்திருந்து பார்ப்பேன் என்று அந்த காலன் நினைத்தான், மாகாளன் நினைத்தான். அது கண்டனன் அவன் என்றோர் ஐயன் படைத்தலைவன் முதுகண்டகி இவளாம் அசமுகி என்பதோர் கொடியாள்.
எது கண்டு இவன் வருகின்றனல் என்னோ கருத்து இவள் தன் கதி கண்டனன் நிற்பேன் என்னை காணா நெறி அதனில். நான் தெரியாம நின்று இவ எது மோசமானவளாச்சே, இவ அசமுகியாச்சே, எதுக்கு வந்திருக்கிறான்னு அவள் நான் இருப்பது தெரியாமலே அவனை நான் பார்ப்பேன் என்று இவர் நினைக்கிறார். இந்த சோலையில் இவளுடைய செயல்கள் அனைத்தையும் ஒழுங்காக நான் பார்ப்பேன். அலைந்து அவள் திரும்பி செல்லுகின்ற பொழுது நேரே எதிரில் சென்று அவள் செய்துள்ள குற்றத்திற்கு ஏற்புடைய தண்டனையை கொடுப்பேன் என நினைந்து கொலை செய்யும்படியான வில்லை தன் தோளிலே தாங்கிய வேடனை போல வேறொரு இடத்தில் இருந்தான் என்று சொல்லுகிறார். ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாசனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐங்கிரிம் வேல் காக்க சுவாகா வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி இப்ப மாகாளன் அசமுகியின் செயல்களை கவனிக்க தொடங்கியிருக்கிறான் என்பதை முடித்து இந்த அளவிலே இந்த சொற்பொழிவை நிறைவு செய்கிறோம். நன்றி முருகா. ஓம் சிவசி வாவா சிவரூபி வாவா தெங்கிலி வா ஜெயங்குள்ள பிரபஞ்சம் வாவா ஐயம் சிஎம் காமனேந்த ஈஸ்வரா வா. ஓம் நமச்சிவாய.